திராவிட முன்னேற்ற கூட்ட நாற்பது வச்சிருக்கணும் நாற்பது பேர் போய் என்ன பண்ண போறாங்க நாற்பது எவ்வளவு முக்கியம் போய் மூடிக்கிட்ட கேளுங்க தெரியும் முடியுமா நாம் தலைவர்கள் படிக்க வேண்டிய பாடத்தில் முக்கியமான பாடம் என்ன அப்படின்னா உலகத்தில் காந்தி பிள்ளர் கலைஞர் இவர்கள் மூலர் தான் தன் வாழ்நாளில் நிறைந்தவற்றை எல்லாம் எண்ணி கேட்டு போனவர்கள் சென்னை கிழக்கு மாவட்டம் வில்வாக்கம் கிழக்கு பகுதி திமுக சார்பில் கவிஞர் நூறு கூட்டத்தின் எண்பத்தி எட்டாவது கூட்டத்தை நட்சத்திரங்கள் போற்றும் சூரியன் நம் தமிழினத்தின் நாயகன் என்ற புகழங்கத்தை அண்ணன் செயகர்பாபு அவர்கள் தலைமையில் இவ்வளவு சீரிய முறையில் நடந்து கொண்டிருக்கிற ஒரு கூட்டத்தில் எங்களின் இயக்குனர் திரு பாக்கியராஜ அவனுடைய முன்னிலையில் பேசும் வாய்ப்பு கிடைப்பதற்கு பெரிதும் மகிழேன் அண்ணா இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கும் கட்சிகளில் தொடர்ந்து இப்படி செயல்பட்டுக் கொண்டிருக்கும் கட்சி நூற்றாண்டு காலமாக ஒரே ஒரு கட்சி திராவிட மட்டும்தான் நான் வந்து பத்திரிகையில வந்து எல்லா அவருடைய பத்திரிகை கூட அரசு ஆட்சி தான் வந்து டிசைன் பண்ணுவாங்க அரசு ஆட்சி அரசு ஆட்சி கடைசியில பேர் இருக்கும் அப்படி பேர் இருக்கிற மாதிரி என்னிடம் கேட்காமலேங்க கருத்துல இருக்கிற பெரிய சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அண்ணன் சொல்லுவார் அண்ணன் வந்திருக்காங்க நான் இன்னைக்கு ஐயா கூட்டம்னா நான் இருக்கிறது பத்ம பக்கத்துல போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்டேட்ல இருக்கேன் அங்க இருக்கேன் ராஜாமண்டல தாண்டி பத்ம பக்கத்துல கிழங்கு ஐநாவரம் வளர்ந்துன்னு நான் வந்து கிட்டத்தட்ட இந்த பெண் முனைவுடைய முக்கு வழி வந்துட்டேன் வந்து அந்த இடத்துல வந்து போக்குவரத்துக்காக இந்த கூட்டத்துக்காக தான் எனக்கு தெரியல போக்குவரத்துல திருப்பி மறுபடியும் மாளிகின்ட்டு சுத்தி வந்து இந்த தெருவில் நடக்கும் ஒரு கூட்டத்தை பார்க்கும்பொழுது மகிழ்ந்த என்ன அப்படின்னா கூட்டங்கள் நடந்து நடந்து நடத்துவது அதே நேரம் இந்த தெருவில் இருக்கும் வசிக்கும் மக்களிடம் மனதார மனு கேட்டுக் காரணம் ஒரு மாலை வேலையில தெருவு கூட முடியாது ஆனா நீங்க கலைஞரை போல உங்களுக்கு ஆளுங்க ஒரு தலைவருக்காக ஒரு மாலை நேரத்தை சிரமத்தை பொருட்படுத்த மாட்டீங்க நம்ப இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைந்து நம் தலைவர் ஸ்டாலின் அவர்கள் சொன்னதைப் போல நாற்பதற்கு நாற்பது எந்த நேரத்தில் இந்த கூட்டங்கள் தொடர்ந்து வழங்குவதன் போது இந்த கழகத்தில் கலைஞரை பொழுது சொன்னதைப் போல

அதுக்கு மேல முக்கிய பேசலாம் ஒரு மாசம் பேசலாம் ஒரு வருஷம் அப்படின்னா கலைஞரை பற்றி பேசுவதற்கு அதற்கு காரணம் சொல்லிட்டு இருக்கும் பொழுது உங்கள் முறை இந்த நாற்பதுக்கு நாற்பது நிச்சயம் அடைந்த பொழுது எல்லா பத்திரிகைகளும் தவறாமல் குறிப்பிட்டவங்க கலைஞர் கூட செஞ்சாத சாதனை இங்கே ஆளு இருக்கும் பொழுது நாற்பது தூண்டுங்கள் என்றது

இல்ல ரொம்ப என்னன்னா கோயம்புத்தூர்ல வந்து நானூத்தி தொண்ணூறு வாக்குச்சாவடியில வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து கூடுதல் வாக்கு பெற்றிருக்கிறார் அப்படின்னு ஒரு புரிந்து கொடுத்தாரு நானூத்தி தொண்ணூறு வாக்குச்சாவடி கேட்கும் போது பெருசா போனோம் நானூத்தி தொண்ணூறு வாக்குச்சாவடி ஆனா கோயம்புத்தூர்ல மொத்த வாக்குச்சாவடி எவ்வளவு பாக்கணும்ல கோயம்புத்தூர்ல மொத்த வாக்குச்சாவடி எவ்வளவுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு வாக்குச்சாவடி

திமுக அறிக்கையில் எடுத்து போட்டுச்சு என்ன அப்படின்னா இந்த சட்டமன்ற தொகுதி வாரியாக இந்த தேர்தலை அணுகினால் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கடவுள்துறையை கூட்டணி வெள்ளப்போறது என்பது இருநூத்தி இருபத்தி ஒரு

அதன் உங்களுடைய முன்னேற்றத்தை பற்றி ஒரு முதல்வரின் கலைஞர் மனைவி சிந்தித்ததனால் இப்படி ஒரு பெரும் வாக்கு வாங்கி உலகிலேயே வெற்றியை பெற்று அதை நம்முடைய தலைவர் முதல் நாளில் சொன்னதை போல இதை கலைஞரின் நூற்றாண்டு விழாவினுடைய வெற்றி சிந்தியாக தேர்தல் சொன்னி சொன்னார் இன்னைக்கு நம் அண்ணன் சேவர்பாபு போல தொடர்ச்சியாக அனைத்து கழக ஊடகங்களும் தமிழகம் இங்கும் இந்த நூற்றாண்டு விழா கொண்டாட்டங்களின் கூட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அதுல நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு தலைவரை பற்றி பேசுவதற்கு மூணு வருஷம் முழுக்க என்ன செஞ்சு இருக்க முடியும் அப்படின்னா நான் வந்து எப்பொழுதும் நான் பிறப்பால வந்து ஒரு கிறிஸ்தவன் இல்லை ஆனால் ஒரு கிறிஸ்தவ கூட்டத்துக்கு பேச போகிறேன் அப்படின்னா ஒரு கிறிஸ்தவ கூட்டத்தில் அந்த மதத்தை பற்றி அந்த தீவிரமாக தெரியாத என்ன பேசணும் அப்படின்னா பேச போகிற முன்னாடி பண்ணுன்னு எடுத்தோம்னா அந்த பல்லூனில் ஒரு பக்கம் படித்தோம்னா அன்னைக்கு பேசிடலாம் அப்படி எத்தனை கூட்டத்துக்கு போனாலும் பைபிள் எடுத்து படிச்சோம்னா அந்த கூட்டத்தில் பேசலாம் கிறிஸ்தவ கூட்டத்தில் வர மாதிரி கலைஞரை பத்தி பேச போவதற்கு எந்த கூட்டமாக இருந்தாலும் வந்து அவர் நிதி வச்சிருக்கிறார் மட்டும் எடுத்தீங்கன்னா இன்னும் ரெண்டு விஷயம் நான் அப்படி நினைச்சுதான் வந்து இன்னைக்கு நிதிக்கு நீங்க எடுத்து பார்த்த பொழுது கலைஞர் வந்து தன்னுடைய திருக்குறள் உரைகளுடைய வெளியீட்டு விழாவில் வந்து கலைஞர் வந்து இன்னைக்கு காலம் முன்னர்வை கலைஞர் சொல்ல முடியல அன்னைக்கு என்ன கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி பேசப்பட்டது கலைஞருடைய திருக்குறள் உரைக்கு வந்து யார் வெளியிடறா அப்படின்னா ஆசா ஞான சம்பந்தம் வெளியிடறாரு ஆசா ஞான சம்பந்தம் யாருன்னா கமலா மயணத்துக்கு உரையில அவர் அந்த கூட்டத்தில் பேசும்போது சொல்றாரு அவர் வெளியிடுகிறாரு அவர் சொல்றாரு நானும் கலைஞரும் வேலை கொள்கை கொண்டவர்கள் நானும் கலைஞரும் ஒரே பாதங்கள் பயணித்ததில்லை ஆனாலும் நான் இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கிறேன் கலைஞருடைய வாழ்க்கையில் ரொம்ப சிறந்த சிறப்பு என்ன அப்படின்னா தனக்கு எதிராக போன எவரையும் அவர் உன்னாலும் வன்மத்தோடு இல்லாமல் பார்த்த இல்லை என்பதான் அவருடைய நிலைச்சிருந்தாலும் கருத்து இருக்குது அப்படின்னு சொல்லி இருக்கு இல்லையா அப்படி தன்னுக்கு ஒட்டி இல்லாத தன் கருத்தை பேச மாட்டார் நீங்க தெரிந்து அவருடைய தமிழுக்காக ஆசா ஞான சம்பந்தங்கள் பூந்து கொண்டு வருகிறார் அழைக்கிறாரு ஆசா ஞான சம்பந்தம் எண்ணீட்டு அவர் எண்ணிட்டு சொல்றாரு அந்த மாதிரி நாங்க ரெண்டுமே வேற வேற கருத்து கொண்டவங்க ஆனா ஆளுமர் கோல்ஸ்வித் ஒரு ஆங்கில கண் தான் அவன் வந்து நாடகாசிரியன் அவர் கட்டுரையாளன் இப்படி எல்லா வகையிலும் நீங்கள் எழுதக்கூடியாது அவனை பத்தி அன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருந்த ஜான்சன் அப்படிங்கிற ஒரு விமர்சனர் சொல்றாரு இந்த ஆளுநர் கோல்ஸ்வித் தொடாத தொழில்களே இல்லை இந்த ஆயிலங்க வருஷம் தொடாத துறைகளே இல்லை தொட்ட துறைகளை எல்லாம் பொன்னாக்காமல் விட்டதில்லை அப்படின்னு சொல்லிருக்காங்க அது தமிழ்நாட்டில் இங்கிலாந்து ஒருவருக்கு போதும்னா இவர் தொடாத துறைகளே இல்லை உங்களது கலைஞருக்கு பெருங்கணும் தொட்ட துறைகளை எல்லாம் பொண்ணாக்காமல் விட்டதில்லை என்பதும் கலைஞருக்குத்தான் பெருங்க ஆசை ஆனா சொல்றாரு சொல்லிட்டு சொல்றாரு இதை வந்து நான் சொல்றேன் நினைச்சுக்காருங்க நான் வந்து கம்பன் அடிப்படி கணேசன் தலைமதன் கணேசன் கிட்ட வந்து ராஜாஜி சொல்றாரு இளைஞராக இவர் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி

கலைஞருக்கு காலம் வாய்ப்பு இருக்கிறது நான் இருக்கிறது கொண்டவன் ஆனா அவர் தமிழ்ல மயங்கின இந்த புத்தகத்துல சொல்ற கலைஞர் இணையமலைக்கு பொன்னாடல் பொன்னாடை பொறுத்து போன்ற கொண்டு முயற்சிக்கிறாரு நானும் அப்படித்தான் நினைக்கிறேன் அவர் இணையமலை அவருக்கு பொன்னாடி பொறுத்துகிற முயற்சி தான் என்னுடைய பேச்சு விடுங்க இப்படி திருக்குறள் தொடங்கி எல்லா இடத்திலும் எல்லாம் பொருளாக்குற விஷயம் இருக்கு இல்லையா அதுதான் நம்ம பொண்ணு சொன்னாரு அண்ணாவின் திருவண்ணுவர் முக்கால் இருக்கும் திருவள்ளுவர் கலைஞரின் திருவண்ணுவர் நிற்கும் திருவள்ளுவர்

இதை செய்து இவரது வலியாக இந்த மொத்த நிச்சயம் கொண்டு வந்து சேர்ப்பது என்பது ஒரு மிகச்சிறந்த ஆளுநர் அந்த ஆளுமை நான் படித்தது கலைஞரிடத்தில் கலைஞரை பற்றி சொல்வதற்கான செய்திகளை தொடர்ந்து நாம் வைத்துக் கொண்டே இருக்கிறோம் இன்னைக்கு இரண்டாவது பிறந்த நாளை உதாரிக்கிட்டு இருக்கும் அதனுடைய அறுபத்தி பிறந்த நாள் வந்து நீளம் சந்தித்தருடைய தலைமையில கடற்கரை நடக்குது நீலம் சந்தீங்க ரெட்டி கலைஞரோடு முத்த பயணத்தில் வந்தவர் இல்லை ஆனால் அவர் வந்து சொல்றார் அந்த கூட்டத்தில் கலைஞர் அவருடைய அறுபத்தி ஆறாவது பிறந்தநாள் என்று நான் சொல்லுகிறேன் கலைஞர் தொண்ணூறு முறைக்கு மேல் வாழ்வார் காரணம் தமிழகத்தின் நெல்வார நகரத்தின் நீளம் சொல்லி சொல்றாரு இந்த நாட்டில் அவசர நிலையை எமர்ஜென்சி இழித்து முதல் குரங்கெடுப்பில் ஒரே தலைவர் கலைஞர் அவர்கள் தான் அதனால் சொல்லுவார் இந்த நெல்வார நாட்டு நின்றாவது மேல் என்று அப்படி தொடர்ச்சியாக தமிழக அரசியல் இந்திய அரசியல் பின்னாலும் என்னடக்கம் இலக்கியம் எல்லாவற்றையும் தொட்டு காட்டி எல்லாவற்றையும் உச்சம் தொட்டு இன்றைக்கு இவ்வளவு நேர்த்தியாக ஒரு கட்சி நடைபெற்றுக் கொண்டிருப்பது என்பது தொடர்ச்சியாக செய்ய வேண்டியது நாம் கலைஞருக்கு நூறு ஆண்டு கொண்டாடுகிறோம் நூத்தி ஓராண்டு நூத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கும் தொடர்ச்சியாக கொண்டாடுவோம் அண்ணன் பெண்மன் அமைத்த கோரிக்கை இருக்கு என்ன அப்படின்னா ஊழியர்களுக்கான ஒரு தண்ணியை அமைக்கணும் கண்டிப்பா அந்த கடலுக்குள்ள பேனா எடுத்துற பாருங்க அந்த பேனாவுக்கு கீழே பேசுமெண்ட் அவ்வளவு நிறைவேறும் அதுல ஓடி நெருக்கணும் சித்த கலைஞர் தகவல் கல்வி அவ்வளவு பண்ணுங்க தலைவனுக்கு பேனா அடையாளமாக ஆதரவு எவ்வளவு சிறப்பு நடத்து பாருங்க ஒரு தலைவரை நேற்று பார்க்கும் பொழுது என்பது அந்த வந்து வந்து இத்தனை இத்தனை சிறப்பு அவரை நாம் கொண்டாடுவதற்கு மற்றொரு முக்கிய காரணம் அல்ல மாறி மாறிமா இருந்துலாம் ஒருத்தரை புடிச்சுக்கலாம் பிடிக்காம போகலாம் ஆனா இந்த வரலாறு என்பது ஐம்பது ஆண்டு காலம் எழுதப்படும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி சொல்றாரு ஐம்பது ஆண்டு காலம் கழித்து எழுதப்படும் ஐம்பது ஆண்டு காலம் கழித்து எழுதப்படும் பொழுது இந்தியாவின் முக்கியமான அறிவாளிகள் பத்து பேரில் ஒருவராக கலைஞருக்கு மிகப்பெறுவார் நான் இறந்து போவேன் என் உடல் இருப்பவர் கலைஞரும் இறந்து விவார் நூறாண்டு காலம் கழித்து வரலாறு எழுந்த பொழுது இப்படி ஒரு மனிதன் இருந்தானா என்றும் முதல் இடத்துல ஆசாமியான சம்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல சொல்வார் அப்ப இன்னைக்கு நாம் தலைமையில் படிக்க வேண்டிய பாடத்தில் முக்கியமான பாடம் என்ன அப்படின்னா உலகத்தில் காந்தி பெரிய கலைஞர் இவர்கள் மூன்று தான் தன் வாழ்நாளில் நிறைந்தவற்றை எல்லாம் நினைவுகிட்டு போனவர்கள் இந்நாளில் வரும்பொழுது அவர்கள் வாழ்வு நடந்த மூவொன்றையும் அறிந்து விட அறிந்து வச்சுக்கிறோம் இன்னைக்கு கலைஞர்கள் மிக சொற்ப காலமே பாக்கியராஜர்கள் வந்து நம்ம நான் மிக சொற்ப காலமே பழகிய நான் கலைஞரை பற்றி இத்தனை அளவு பேச முடியும் என்பது கலைஞர் தன் பற்றி தன் வாழ்வாளி நல்லவற்றை பற்றி தனக்கு நிகழ்ந்த துரோகத்தை பற்றி நான் அடைய முயற்சியை பற்றி எல்லாவற்றையும் பதிவு செய்து விட்டு போனது அந்த பதிவுகளை எல்லாம் போற்றி பாதுகாக்க வேண்டிய அவசியத்தை தான் பொண்ணு சொல்லிக் கொண்டிருந்தார் அந்த கடந்த என்ன கேட்கவில்லை அது பாதுகாக்கப்படும் பொழுது கலந்துகளை இன்னும் ஒரு நூற்றாண்டுக்கு கொண்டாடுவதற்கான வாய்ப்பு அமையும் அந்த வாய்ப்பில் உங்கள் சிறு வந்து எனக்கும் அமையும் என்று நன்றி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்